Puducherry Mettupalayam பகுதியில் சூப்பர் அங்காடியில் இன்வெர்டர் பேட்டரிகளை திருடி சென்ற இரண்டு திருடர்களை கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து கைது செய்தது மேட்டுப்பாளையம் போலீஸ். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட குண்டு சாலை ஐயனார் கோவில் வீதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டிங் குடோன் உள்ளது. அங்கு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு விடுமுறை விடப்பட்டு இரண்டு நாட்கள் குடோன் மூடப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று சூப்பர் மார்க்கெட்டிங் மேனேஜர் குமரகுரு வழக்கம் போல் குடோனை திறந்து உள் சென்று பார்த்தபொழுது அங்கு இன்வெர்டர் பயன்படுத்திய பேட்டரிகள் காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து உடனடியாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வீரவல்லவன் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் முத்துக்குமார் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையில் குற்றப்பிரிவு தலைமை காவலர்கள் சதீஷ்குமார் மற்றும் ஐயப்பன் உள்பட காவலர்கள் விரைந்து சென்று திருடு போன இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது அங்கு பதிவாகியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து திருடர்களை அடையாளம் கண்டு மேட்டுப்பாளையம் நெல்லுமண்டி சந்தை சேர்ந்த ரவி மகன் கார்த்திக் என்கிற பாவாடை கார்த்திக் மற்றும் சண்முகபுரம் அண்ணாவீதியைச் சேர்ந்த மெய்யப்பன் மகன் முருகன் இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த நான்கு இன்வெர்டர் பேட்டரிகளை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது மேட்டுப்பாளையம் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான போலீஸ்.